சற்றுமுன் வெளியான ஒரு அதிர்ச்சி தகவல். விஜய் டிவி தொகுப்பாளினி டிடி கார் விபத்துல சிக்கி பயங்கரமான ஒரு காயத்தோட மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். காப்பாற்றுவதே மிக மிக கடினம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி இணையத்துல வெளியாகி அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் டிவில ஒரு காலகட்டத்துல தொகுப்பாளினி அப்படின்னாலே அது டிடி மட்டும்தாங்க. காஃபி வித் டிடி அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலயமா ஏகப்பட்ட தமிழ் சினிமாவுடைய முக்கியமான திரைப்பட நடிகர்களை அந்த விஜய் டிவிக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள பேட்டி எடுப்பாங்க திவ்யதர்ஷினி அப்படிங்கிற டிடி. அது மூலயமா அவங்க பயங்கரமா ரீச் ஆனாங்க. சொல்லப்போனா அந்த நேரத்துல ஒரு சில முக்கியமான நடிகர்கள் அது வரைக்கும் எந்த ஒரு டிவி நிகழ்ச்சியிலும் போய் பேட்டி அளிச்சதே கிடையாது. ஆனா அவங்களெல்லாம் கூட கூட்டிட்டு வந்து டிடி பேட்டி எடுத்தாங்க. அதனால விஜய் டிவியோடைய டிஆர்பி வேற லெவல்ல பயங்கரமா ரீச் ஆனுச்சு. அப்போ விஜய் டிவியோடைய முக்கியமான அங்கமே டிடி தான் அப்படின்னு எல்லாருமே டிடிய தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அப்படியாப்பட்ட திவ்யதர்ஷினி விஜய் டிவில விட்டு போக மாட்டாங்க, விஜய் டிவியோடைய முக்கியமான அங்கமா இருக்காங்க, அவங்கள எப்படியாவது விஜய் டிவி விட்டு பிரிக்கணும், பிரிச்சுட்டா விஜய் டிவி ஒழிச்சிடலாம்னு சொல்லி எத்தனையோ டிவி சேனல்கள் முயற்சி பண்ணாங்க. ஆனா டிடியும் சரி விஜய் டிவியும் சரி ரெண்டு பேருமே பிரியதா இல்லை. அப்படியாப்பட்ட டிடிக்கு திடீர்னு திருமணம் நடந்துச்சு. ஆனா அப்பா கூட டிடி என்னோட திருமண வாழ்க்கைக்கு பிறகும் நான் கண்டிப்பா தொகுப்பாளினியா இருப்பேன், விஜய் டிவி விட்டு போக மாட்டேன்னு சொல்லி திரும்பவும் அவங்க அவங்களுடைய பணியை சிறப்பா ஆற்றுனாங்க. ஆனா அந்த நேரத்துல டிடிக்கும் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ஒரு முக்கியமான நடிகருக்கும் நெருக்கம் இருக்கு அப்படின்னு பல செய்திகள் இணையத்திலே வெளிவந்துச்சு. இதுல டிடிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால கடந்த ஒரு ரெண்டு வருடத்திலேயே ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் டிடி மனசை தளர விடாம அவங்களோட வேலையை தொடர்ந்து விஜய் டிவிக்காக அவங்களுடைய அர்ப்பணிப்பை செலுத்தினாங்க. ஆனா அப்படி போயிட்டு இருந்த நேரத்துல டிடி பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கினாங்க. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் பத்து மணி நேரம் நடக்கக்கூடிய விஜய் டிவி அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் கூட டிடி தான் தொகுத்து வழங்குவாங்க. இப்படி அதிகமா அவங்க நின்னு நின்னு அவங்களுடைய கால்கள்ல பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு சின்ன விபத்துக்குள்ளாயிருக்காங்க டிடி. அதுல அவங்களுடைய கால் முழுவதும் செயலிழந்து போயிடுச்சு. அவங்களுடைய கால்ல ஒரு சில அறுவை சிகிச்சை செஞ்சா மட்டும்தான் அவங்க காலை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்காங்க டிடி. அந்த நேரத்துல விஜய் டிவியும் அவங்களுக்கு உங்க ஹெல்த்தை ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க அப்படின்னு டிடிய சொல்லிட்டாங்க. டிடியும் அதற்காக அறுவை சிகிச்சை செய்தாங்க. ஆனா அறுவை சிகிச்சை செய்து அடுத்து ஆறு மாதம் ஆகும் எழுந்து நடக்கிறதுக்கு அப்படின்னு அறுவை சிகிச்சை செஞ்சு முடிச்சு ஆறு மாசம் கழிச்சு விஜய் டிவில போறதுக்குள்ள விஜய் டிவில எத்தனையோ தொகுப்பாளினி தொகுப்பாளர்கள் டிடிய மிஞ்சுற அளவுக்கு சிறப்பா பணியாற்றி எல்லாருமே பயங்கரமா ரீச் ஆயிட்டாங்க. சொல்லப்போனா நம்ம மாகாப்பா, சிவகார்த்திகேயன், அப்புறம் பிரியங்கான்னு எத்தனையோ பேர் வரிசை கட்டி சொல்லலாம். டிடி அதுக்கப்புறம் விஜய் டிவியால அவமதிக்கப்பட்டாங்க, புறக்கணிக்கப்பட்டாங்க.
டிடிய முதல்ல விஜய் டிவி எந்த அளவுக்கு மதிச்சாங்களோ அந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் இல்ல. அவங்கள யாரும் எதிர்பார்க்கவும் இல்ல. ஏன்னா டிடியை மிஞ்சுற அளவுக்கு இப்போ அவங்களுக்கு ஆள் கிடைச்சிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு தேவை பணம் கொடுத்தா ஆள் வர போறாங்க, அவ்வளவுதானே. ஸோ டிடி அதுல டோட்டலா மனசு வந்து போயிட்டாங்க. தன்னை புடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்ட கணவனு தன்னை புரிஞ்சுக்கல, தான் இத்தனை நாளா தன்னுடைய உண்மையான பணியை கொடுத்த விஜய் டிவி தன்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு ஒரு ஓரங்கட்டப்பட்ட டிடி அதன் பிறகு எதுலையுமே கலந்துக்காம ஒதுக்கப்பட்டாங்க. ஒரு சில நிகழ்ச்சியில மட்டும் கலந்துட்ட டிடி திரும்பவும் இப்போ அமெரிக்காவில ஒரு முக்கியமான அவார்ட் ஃபங்க்ஷன் அங்க போறதுக்காக அவங்க சென்னையில இருந்து விமான நிலையத்துக்கு கார்ல புறப்பட்டு போயிருக்காங்க. அப்படி போன நேரத்துல திரும்பவும் அவங்களுடைய கால்கள்ல ஆஹ் பிரச்சனை ஏற்பட்டு கால்கள் மரத்து போயிருக்கு. கால்கள் செயலிழந்து போனதுனால காரை கண்ட்ரோல் பண்ண முடியாம பக்கத்துல இருக்கக்கூடிய ரோடு ஓரத்துல இருந்த செவுத்துல மோதி அதுல டிடிக்கு பயங்கரமான விபத்து ஏற்பட்டிருக்கான். அதன் பிறகு அவங்கள கொண்டு போய் இப்போ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்களாம். ஏற்கனவே கால்கள் செயலிழந்து போச்சு, இப்போ விபத்துக்குண்டானதுனால அவங்களுக்கு பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கான். இதனால டிடியோடைய நிலைமை என்ன அப்படின்னு தெரியாம மிக முக்கியமான திரைப்பிரபலங்கள் எல்லாருமே கதறி துடிச்சு மருத்துவமனைக்கும் புறப்பட்டு சென்றிருக்காங்க. அங்க மிகப்பெரிய ஒரு பதற்றமே ஏற்பட்டிருக்காம் தற்போது.